Radhe Krishna, ஸ்ரீமதே ராமானுஜாய நமக. Pushpalatha Aanmiga Slogam உங்களை அன்புடன் வரவேற்கின்றது. இதுவரை நம்முடைய சேனலை சப்ஸ்கிரைப் செய்யாதவர்கள் சப்ஸ்கிரைப் செய்து, ஷேர் செய்து, லைக் செய்து, கமெண்ட் செய்யும்படி கேட்டுக்கொள்கிறேன். இன்னைக்கு நாங்கள் எல்லாம் விஷ்ணு சகஸ்ரநாம மண்டலி குழுவில் இருக்கிறவங்க எல்லாருமே சந்திச்சிருக்க ஒரு வாய்ப்பு யார் கொடுத்தாங்கன்னா கோமதி. கோமதி என்னுடைய ஸ்டூடெண்ட். அவங்க எங்ககிட்ட நாராயணியம் கற்றுக்கிட்டாங்க. அந்த இவங்க வந்து இன்னைக்கு கொலுக்காக எல்லாரையும் எங்கள் ஸ்டூடெண்ட்ஸ் எல்லாரையுமே அழைச்சிருக்காங்க. நாங்கள் எல்லாரும் வந்து இன்னைக்கு பஜனை பண்ணணும்னு வந்திருக்கோம். இன்னைக்கு கொலு பார்த்தீங்கன்னா நல்லா பிரமாதமாக இருக்குது. எப்போவுமே வந்து அவங்க கொலு வந்து அழகாக வைப்பாங்க. இன்றைக்கும் ரொம்ப அழகாக வச்சுருக்காங்க. அதை பற்றி ஒரு 2-3 வார்த்தை சொல்லுங்க.
அதாவது முதல்ல எங்க குருமாமிக்கு நமஸ்காரம். நீங்க எல்லாரும் இந்த கொலுவுக்கு வந்ததுக்கு ரொம்ப சந்தோஷம். அதாவது இவ்வளவு நாளா எங்க ரிலேஷன்ஸ் மட்டும்தான் வச்சுட்டு இருந்தோம். இப்போ கடந்த ஒரு வருஷமா நாராயணி எங்க மாமி மூலம் கத்துட்டு நாங்க ஒரு குழு ஃபார்ம் பண்ணி, எங்க மாமி தலைமையில ஒரு குழு ஃபார்ம் பண்ணி, அந்த குழுலேருந்து நாங்கள் விஷ்ணு சகஸ்ரநாம மண்டலிலேருந்து எங்களுடைய குழு மெம்பர்ஸ் எல்லாரும் வந்திருக்காங்க. ரொம்ப சந்தோஷம். நல்லா எல்லாரும் சேர்ந்து ஒரு கூட்டு பிரார்த்தனை, ஒரு இது சத் சங்கம் பண்ணுறது ரொம்ப சந்தோஷமா இருக்கு.
கோமதி வந்து இன்னைக்கு நவராத்திரிக்கு இன்னைக்கு எங்களை எல்லாரையும் கூப்பிட்டு தாம்பூலம் கொடுத்து எங்களை எல்லாம் ரொம்ப சந்தோஷப்படுத்தியிருக்காங்க. இன்னைக்கு வந்து நாங்கள் ஒரு பஜனை பண்ணலான்னு வந்து நினச்சிருக்கோம். ஏன்னா லலிதா நவரத்தின மாலை அந்த பாடல் வந்து நாங்கள் குழுவில் பாடலான்னு இருக்கோம். ஞான கணேசா சரணம் சரணம், ஞான ஸ்கந்தா சரணம் சரணம், ஞான சத்குரு சரணம் சரணம், ஞானானந்தா சரணம் சரணம். ஆகும் தொழிலை தரநாச்சலம் பூக்கும் நகையால் புவனேஸ்வரியால் சேர்க்கும் நவரத்தின மாலையினை காக்கும் கணநாயக வாரணமே. மாதா ஜெய ஓம் லலிதாம்பிகையே, மாதா ஜெய ஓம் லலிதாம்பிகையே, மாதா ஜெய ஓம் லலிதாம்பிகையே, மாதா ஜெய ஓம் லலிதாம்பிகையே. கற்றும் தெளியார் காடே கதியாய் கண்முன் எழுகணமானதவம் பெற்றும் தெளியார் நிலையென் ஞாபம் பெருகும் பிழையே பேச தகுமோ. பற்றும் வயிற படைவாள் வயிற பகைவர் யமனாய் எடுத்தவளே வற்றாத துணையே வருவாய். மாதா ஜெய ஓம் லலிதாம்பிகையே. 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 மூலக்கனலே சரணம் சரணம். முடியா முதலே சரணம் சரணம். கோலக்கிளியே சரணம் சரணம். குன்றாத ஒளி குவையே சரணம். நில திருமேனியிலே ஒளியே நின்றேன் அருள்வாய். வாலை குமரி வருவாய் வருவாய். மாதா ஜெய ஓம் லலிதாம்பிகையே. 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 முன்னே வரும் முத்தொழிலாற்றிடவே முன்னின்றருளும் முதல்வே சரணம். வித்தே விளைவே சரணம் சரணம். வேதாந்த நிவாசினியே சரணம். ததேவிய நான் தனயன் தாய் நீ சாகாத வரம் தரவே வருவாய். மதே ஒரு கால் வளையே. மாதா ஜெய ஓம் லலிதாம்பிகையே. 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 அன்னை மயங்கிய வானவிதானம் அன்னை நடம் செய்யும் ஆனந்த மேடை சிந்தை நிரம்பவரம் பொழிவாரோ தேன்மொழியாம் இது செய்தவர் யாரோ. எந்த இடத்தும் மனத்தும் இருப்பார் எண்ணுபவர் கருள் என்ன மிகுந்தார் மந்திர வேத மயம் பொருளானார். மாதா ஜெய ஓம் லலிதாம்பிகையே. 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 கணக்கிடையா கதியானவளே, கருத கிடையா கலையானவளே, புனக்கிடையா பொலிவானவளே, புனைய கிடையா புதுமை தவளே. நாணி திருநாமம் நின் துதியும் நடாதவரை நாடாதவளே மாணிக்க ஒளி கதிரே வருவாய். மாதா ஜெய ஓம் லலிதாம்பிகையே, மாதா ஜெய ஓம் லலிதாம்பிகையே, மாதா ஜெய ஓம் லலிதாம்பிகையே, மாதா ஜெய ஓம் லலிதாம்பிகையே, மாதா ஜெய ஓம் லலிதாம்பிகையே. மரகத வடிவே சரணம் சரணம், மருத பதமே சரணம் சரணம், சுரபதி படிய திகழ்வாய் சரணம், சுஜலயமே இசையே சரணம். ஹரஹர சிவ என்று அடியவர் குழும அவரவர் பெற அருளமுதே சரணம், மரணநிதியே சரணம் சரணம். மாதா ஜெய ஓம் லலிதாம்பிகையே, மாதா ஜெய ஓம் லலிதாம்பிகையே, மாதா ஜெய ஓம் லலிதாம்பிகையே, மாதா ஜெய ஓம் லலிதாம்பிகையே, மாதா ஜெய ஓம் லலிதாம்பிகையே. உமேவிய நான் புரியும் செயல்கள் ஒன்றாகவையும் ஒன்றாவரமும் தினேவிரியும் ஜெய சக்தியென திடமாய் அடியேன் மொழியும் திறமும். கோமேதகமே குளிர்வானிலவே குழவாய் மொழியே வருவாய் வருவாய், மாமேருவிலே வளர்கோகிலமே. மாதா ஜெய ஓம் லலிதாம்பிகையே, மாதா ஜெய ஓம் லலிதாம்பிகையே, மாதா ஜெய ஓம் லலிதாம்பிகையே, மாதா ஜெய ஓம் லலிதாம்பிகையே, மாதா ஜெய ஓம் லலிதாம்பிகையே. ரஜினி நந்தனி அங்கனி பதும ராகவிகாச விலாசினி அம்பா, சஞ்சல ரோக நிவாரணி வாணி சாம்பவி சந்திர கலாதரி ராணி, அஞ்சனமேனி அலங்கிருத பூரணி அமிர்த சொரூபிணி நித்ய கல்யாணி, மஞ்சுளமேரு சிருங்க நிவாசினி மாதா ஜெய ஓம் லலிதாம்பிகையே, மாதா ஜெய ஓம் லலிதாம்பிகையே, மாதா ஜெய ஓம் லலிதாம்பிகையே, மாதா ஜெய ஓம் லலிதாம்பிகையே, மாதா ஜெய ஓம் லலிதாம்பிகையே. வலையொத்த வினை கலையொத்த மனம் மருள பறையா ஒளியொத்த விதால் இளைய செடியே உரிய தகுமோ நிகழம் துகளாக வரம் தருவார். அலைவர் அனுபூதி பெறும் அடியார் முடிவாழ் வைடூரியமே மலைய துவசன் மகளே வருவாய். மாதா ஜெய ஓம் லலிதாம்பிகையே. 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 யவரத்தினமும் இசைவாய் லலிதா நவரத்தின மாலை நவின்றிடுவார். அவரற்புத சக்தியெல்லாம் அடைவார். சிவரத்தினமாய் திகழ்வார் அவரே. மாதா ஜெய ஓம் லலிதாம்பிகையே. மாதா ஜெய ஓம் லலிதாம்பிகையே. மாதா ஜெய ஓம் லலிதாம்பிகையே. மாதா ஜெய ஓம் லலிதாம்பிகையே. சர்வத்திர கோவிந்த நாம சங்கீர்த்தனம்.
கோவிந்தா கோவிந்தா.